நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:31. முக்கியமான விஷயம் இன்று என்ன நாங்கள் பார்க்க போகின்றோம் என்றால், அகதி மாணவர்கள், சிறுவர்கள், குழந்தைகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். மாணவர்கள் இப்ப ILR இல்லாம student loan எடுக்க இயலாது. இப்ப அவர்கள் வந்து வெளிநாட்டு மாணவர்கள் போலத்தான் கருதப்படுவார்கள். காசு கட்டி படிக்க வேண்டும். மிகப்பெரிய சிக்கல் தற்பொழுது வந்திருக்கிறது. இங்கே உள்ள அகதிகளுடைய குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு, சிறுவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை தற்பொழுது வந்திருக்கிறது. இந்த யூகேயினுடைய இமிகிரேஷன் திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 3 லட்சம் குழந்தைகள் இப்ப ILRக்காக 10 ஆண்டுகள் காத்திருப்பை எதிர்கொள்கின்றார்கள் என்று IPPR என்ற திங்க் டேங்க் பகுப்பாய்வு நிறுவனம் தெரிவிக்கிறது. தற்பொழுது இருக்கின்ற மாற்றங்கள் குடும்பங்களை நீண்டகால பாதுகாப்பு இன்மையில் சிக்க வைக்கக்கூடும். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சிக்கல் அவர்களுக்கு ஏற்படுகிறது. உள்துறை அலுவலகத்தின் கொள்கையில் முன்மொழியப்பட்ட மாற்றங்களின் கீழ் ஏற்கனவே இங்கிலாந்தில் வசிக்கின்ற 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள், மாணவர்கள், சிறுவர்கள் குடியேறுகின்ற நிலைக்காக ILRக்காக 10 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த பகுப்பாய்வு தற்பொழுது வந்திருக்கிறது. 3 லட்சம் குழந்தைகள், சிறுவர்கள், மாணவர்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள். பொது கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் IPPR சொல்கின்றது என்னன்னா, இந்த 10 வருட குடியேற்ற கொள்கை ILR கொடுக்கின்ற இந்த கொள்கையில் 1.35 மில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட அதுல வந்து கால் பகுதியினர் 23 வீதமானவர்கள் குழந்தைகள், சிறுவர்கள் என்றும், அவர்களில் பெரும்பாலானவர்கள் தங்கள் அம்மா அப்பாவினுடைய குடும்பங்களின் வேலை விசாக்களை மட்டுமே நம்பி இருப்பவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்துறை அலுவலகம், உள்துறை அமைச்சர் ஷபானா மஹமூத் நிரந்தர குடியேற்ற உரிமைகளில் ஏற்படும் மாற்றங்கள் தொடர்பாக தற்பொழுது தொழிற்கட்சி எம்பிக்களின் எதிர்ப்பை எதிர்கொள்கின்றார். இப்பொழுது இந்த விஷயங்கள் தற்பொழுது மீண்டும் மீண்டும் பேசப்பட்டு வருகிறது. பெரும்பாலான புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நிரந்தர வதிவிடத்திற்கு தகுதி பெற எடுக்கும் ஆண்டுகளில் 5 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகளாக இப்பொழுது இரட்டிப்பாக்கி இருக்கின்றார்கள். இதுல வந்து பல தொழிலாளர்கள் உட்பட பட்டதாரி நிலை வேலைகளில் உள்ளவர்களுக்கு கூட 15 ஆண்டுகளாக நீடிக்கப்படும் நிலைமை இருக்கிறது. அதுக்கு பிறகுதான் ILR. நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் இதனை பார்த்திருக்கின்றோம். ஆகவே இங்கு வசிக்கின்ற புலம்பெயர்ந்தோர் மீது இந்த திட்டங்களின் தாக்கம் குறித்து கிட்டத்தட்ட 40 தொழிலாளர் கட்சி, லேபர் கட்சி எம்பிக்கள் கவலைகளை எழுப்பியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பிரிட்டிஷின் இந்த புதிய திட்டங்கள் புலம்பெயர்ந்தோர் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனாலும் கூட மிகப்பெரிய நெருக்கடிக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு நபருக்கு இங்கிலாந்தில் வாழ, வேலை செய்ய மற்றும் படிக்க உரிமை இருக்கிறது. ஆனால் இந்த ILR வந்ததன் பிறகு அவர்கள் காசு கட்டித்தான் படிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். அப்ப யூனிவர்சிட்டிக்கு போகின்ற சந்தர்ப்பங்கள்ல காசு கட்டி படிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். ஆகவே student loan எடுக்க முடியாத, ILR இல்லாம எடுக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த மாற்றங்கள் வெவ்வேறு விதிகளின் கீழ் வந்து இப்ப எதிர்பார்ப்புகளின் அடிப்படையிலே வாழ்க்கையை மாற்றும் முடிவுகளை தற்பொழுது நிலைமை மாறி வந்திருக்கிறது. முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அகதிகளுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த திட்டங்கள் குடும்பங்களுக்கு பாதுகாப்பு இன்மையை அதிகரிக்கும். ஒருங்கிணைப்பு, கல்வி வாய்ப்புகள் மற்றும் குழந்தைகள் வறுமைக்கு தள்ளப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது என்று திங்க் டேங்க் குழு தெரிவிக்கிறது. லட்சக்கணக்கான குழந்தைகள் இப்பொழுது பாதுகாப்பு ஆன அந்தஸ்து இல்லாமல் வளரக்கூடும். எதிர்காலத்தை திட்டமிடும் திறனை இது கட்டுப்படுத்துகிறது என்று IPPR தெரிவிக்கிறது. தாமதமான தீர்வு, உயர்கல்வி, மாணவர் நிதி பெற முடியாது, பிற்காலத்தில் நிலையான வேலைவாய்ப்பு கிடைக்காது. ஆகவே மிகப்பெரிய சிக்கலுக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் குழந்தைகள், சிறுவர்கள், மாணவர்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள். பெற்றோர்கள் தங்களால வந்து குடும்பத்திற்கு முழுமையான பொருளாதார வசதியை கொடுக்க முடியாமல் போகலாம். ஆகவே மிகப்பெரிய சிக்கல் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. IPPR இந்த தகவல்கள் சமூகங்களுக்கான இணை இயக்குனர் மாலி மோரிஸ் தெரிவிக்கும் பொழுது, ஒரே விதிகளின் கீழ் இங்கிலாந்துக்கு வரவேற்கப்பட்ட குடும்பங்கள் தற்பொழுது இந்த விதிகளை பின்பற்ற முடியாமல் போவது நியாயமற்றது என்று அவர் தெரிவிக்கின்றார். பாதிக்கப்பட்ட 3 லட்சம் குழந்தைகள், சிறுவர்கள் ஒரு சுருக்கமான வாழ்க்கை நிலைக்கு மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நீண்டகால பாதுகாப்பின்மை இருக்கிறது. பலர் 18 வயதை எட்டினாலும் பல்கலைக்கழகத்துக்கு செல்வதில் புதிய தடைகளை தற்பொழுது எதிர்கொள்கின்றார்கள். ஆகவே குடியேற்றத்திற்கான 5 ஆண்டுகள் இருந்த பொழுது அவர்கள் ILR பெற்று அவர்கள் தொடர்ச்சியாக படித்துக் கொண்டிருப்பார்கள். இப்பொழுது 18 வயதான ஜெயின் என்பவர் குறிப்பிடுகின்றார், தன்னுடைய அப்பா ஒரு NHS மருத்துவர், இங்க டாக்டர். அவர் இந்த விதிகள் மற்றும் மாற்றத்தின் பிறகு மிகப்பெரிய சிக்கலை அவர் வந்து எதிர்கொள்கின்றார். வெளிநாட்டில் அதிக சம்பளம் வாங்கும் வேலையையும் விட்டுவிட்டு இங்க வந்தார் பிள்ளைகளுடைய படிப்புக்காக. வீட்டையும் காரையும் விற்றிருக்கிறார். ஆகவே ஆயிரக்கணக்கான பவுன்ஸ்கள் செலவழித்தார். ஆனால் தாங்கள் ILR தகுதி பெறுவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பு இந்த விதிகள் மாறிவிட்டன. தனக்கு பெரிய கஷ்டமாக இருக்கிறது. 18 வயசு, ஏ லெவலுக்கு கடினமாக நான் படித்தேன், மருத்துவம் படிக்க விரும்புகிறேன். ஆனால் மாணவர் நிதி இல்லாமல் என்னால் இங்கு பல்கலைக்கழகத்தில் சேர முடியாது. எங்கள் முழு எதிர்காலமும் ஒரே இரவில் இழந்து விட்டதாக உணர்வதால் தன்னுடைய அம்மா ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கிறார் என்று அந்த மாணவர் குறிப்பிடுகிறார். இது ஒரு உதாரணம். ஆகவே திங்கட்கிழமை அன்று வெஸ்ட்மினிஸ்டர் விவாதத்தில், பாராளுமன்ற விவாதத்தில் லேபர் கட்சி எம்பிக்கள் இந்த திட்டங்கள் குறித்து தங்கள் கவலைகளை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது தொடர்பாக மிகப்பெரிய பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. இப்ப எதிர்காலத்தில் அரசாங்கம் மாறினால், தற்செயலா நைஜல் ஃபராஜ் வந்தால் உடனடியாகவே இந்த விஷயமெல்லாம் அமுல்படுத்தப்பட்டு அகதிகள் வெளியேற்றப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே முன்னோக்கி தெரிகிறது. ஆனால் அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. ஆகவே இந்த மக்களினுடைய நிலைமை மிக பெரிய பரிதாபகரமான நிலைமையாக தற்பொழுது மாறியிருக்கிறது. இவர்கள் மாணவர்கள், குழந்தைகள், சிறுவர்கள் படிப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட போகின்றார்கள். அடுத்த கட்டம் என்ன என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை. ஆனால் ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள், உள்துறை தேர்வு குழுவில் உள்ள எம்பிக்களிடம் ஷபானா மஹ்மூத் சொல்றார், இங்கிலாந்தில் குடியேறுவது ஒரு சலுகை, ஆனால் அது உரிமை அல்ல என்றும், நாட்டில் பணிபுரிய மிகவும் சிறந்த மற்றும் பிரகாசமான மக்களை ஈர்க்க இங்கிலாந்து முயல வேண்டும், முயலாமல் இருப்பது விசித்திரமானது என்றும் ஷபானா மஹ்மூத் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே மிக இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் அடுத்த ஒரு ரூமர் ஒன்று வருகிறது. தச்சலா கெய்ஸ்டமர் வந்து விலகினா ஷபானா மஹ்மூத் வந்து பிரதமராக போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் அவர் இவ்வளவு இறுக்கமான இமிகிரேஷன் சட்டங்களை கொண்டு வருவதால் மக்கள் மத்தியிலே, வெள்ளைக்காரர்கள் மத்தியிலும் அவருக்கு அதிகமான வரவேற்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இவர்கள் மிகப்பெரிய பாதிக்கப்பட போகின்றார்கள் என்பதுதான், மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில். லட்சக்கணக்கான குழந்தைகள் இதனால், சிறுவர்கள், மாணவர்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள். ஆகவே சலுகைகளுக்காக வரையறுக்கப்பட்ட ஒரு நிலைமைகள் இருந்தால் அவர்கள் அடுத்தது என்ன செய்யலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே குடியேற்றத்திற்கான இப்ப 5 ஆண்டுகள் என்கின்ற ஒரு விஷயத்தை 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் என்று நீடித்து விட்டார்கள். இதனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.